அடடடடடா, டை டை டை, நொறுக்குடா நொறுக்குடா. ஆஹா ஆஹா, கலமையா தருதியா. குல்லா தம்பி எச்சரிக்கை, குல்லா தம்பி எச்சரிக்கை. அடடடடடா, நொறுக்குடா நொறுக்குடா, பல்கா இருக்குடா. ஆச்சா ஆச்சா ஆச்சா, டை தம்பி. சரி சரி, ஆறுமை ஆறுமை. ஒரு சுத்து சுத்திட்டீங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு புடிமாடு எச்சரிக்கை தம்பி.
ஏப்பா என்னச்சு? அண்ணே மாடை புடிச்சு நிக்கிறானா? புடி மாடு சொல்லியாச்சுல. ஆ பாசி தம்பி பார்த்து இறங்கி மாடுபிடி வீரர்களை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கடா தம்பிலா. விமல் இறங்கி இந்த அவனை பார்த்து சப்போர்ட் பண்ணி விடு. அப்படியே ஓடி போயிடுறான். அரே பாத்துக்க, அப்படியே இருந்துக்கா. விமல இறங்கி அப்படியே மாடை கொடுத்து இழுங்க. சைஸா ஓடி வரும்போது விட்டுருவான்.
மாடு கயிறு போடுங்கப்பா.
மேட்டுப்பட்டி கார்த்தி இந்த சத்தி எல்லாம் பதிஞ்சீங்க, என்ன வரல.
சார் சார் மாட்டில் ஆள் இருக்கு சார், அவன் இறங்க ட்ரை பண்ணிக்கிறான், இடம் இல்லை. தம்பி முன்னால கையை காட்டுங்க. அப்பா சாமி டாய்
ஏய் டேய் பாத்து சூப்பரா தம்பி வாடா, பரிசு வாங்கிக்கிறான்.
வாடா வாடா பாரு, ஒன்னும் அவசரம் இல்லை, மெதுவா வா.
அங்கே இரு, பரிசு வாங்கிக்க.
இல்ல
அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வீர வீரர் பரிசு.
சூப்பர் மாடியா,
தமிழ்நாடு வர்த்தக சங்கம் வழங்கும்
ஒரு கட்டி
ஒரு காட்டுப்பா. ஆ சூப்பர். ஆட்டா அப்பா மாட்டுக்காருக்கே ஓட்ட முடியும் தெரிஞ்சு மாடு வெட்டி விட்டுரு. N S T Vinod Muthiah P R Tamilnadu Jallikattu பேரவை. ஒரு ஆள் பிடி, கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி விடக்கூடாது.
பா, உள்ள இருக்கிற கயிறை எடுத்து போடுங்கப்பா. தம்பி, உள்ள இருக்கிற கயிறை எடுத்து போட சொல்லுங்க.
மாடு பிடி மாடு, மாடு வெளியே வந்த பின்னால பிடிக்கணும்.
அண்ணா ஒரு சார் அண்ணே சார், காவல்துறை அதிகாரி ஐயா ஒரு வண்டி வரட்டும், இந்த மாடை தள்ளிட்டு போயிருங்க சார்.
ரிவர்ஸ்ல வந்தா
நம்ம ரெண்டு பேரும் ஏத்துக்க, மாடு இல்லாம இடைஞ்சலா இருக்கு.
பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி. ஆத்தாடி ஆத்தா, டை டை டை, நொறுக்குறா நொறுக்குறா. ஆ ஏய் கொம்பு பிடிக்காத தம்பி, டேய் இந்தடா கொம்பு பிடிக்காத. Dressing table, dressing table, dressing table.
dressing table, dressing table, இந்த மாடுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
விட்டுறாத தம்பி, ஒரு சுத்து சுத்திட்ட, ஒரு சுத்து விட்டுறாத விட்டுறாத, ரெண்டு சுத்து. ஆறுடா மாடு விளக்கிருச்சு. டேய் டேய் காலை கட்டாத காலை கட்டாத, ஓசிலே ஓட்ட. ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் தான் விட்டுறாத. ஆ சூப்பர் சூப்பர், ரெண்டு பேர்த்த விளக்கிருச்சு, ரெண்டு பேர்த்த விளக்கிருச்சு தம்பி. ஒரு ஆள் தான் பிடிக்கணும். டேய் நான் அந்த உருமா கிட்ட புரியா என்ன தம்பி, இது ஒரு வகையான கரண்ட், தொட்டா அடிக்கும், முடிஞ்சா பிடிச்சுக்க.
மத்த கட்டில
சீனி மேலமட சீனி தோட்டா தொட்டா அடிக்கும், தொட்டா அடிக்கும், முடிஞ்சா தொட்டு பாரு, தொட்டா அடிக்கும்.
சூப்பர்.
அது ஒரு வகையான கரண்ட் தான். பிஆர் ஜல்லிக்கட்டு பிறகு மேலமட சீனி தோட்டா தோட்டா அப்படித்தான். நீ அடி வெட்டியா?
வர்ற மாடு
ஆளை பிடிக்காத யாரு?
அண்ணே, அடுத்த மாடு வாசின.
ஆ மாடு வெட்டி விட்டது. பிஆர் ஜல்லிக்கட்டு பிறகு கருப்பு கால் பிஆர் தளபதி மாடியா.
ஜல்லிக்கட்டு மாடு சைக்கிள்,
ஒரு சைக்கிள் பிஆர், ஒரு கட்லு, ஒரு கட்லு. அழகுடா. ஆ ஆ சூப்பர். ஒரு ஆளு விட்டுறா தம்பி, ஒரு ஆள் தான் விட்டுறாத. அழகா ஆச்சா ஆ ஆறு மாடு வெட்டி விட்டுறது.
சூப்பர்.
டேய் மாடா மிஷின் ஆடாது, ஏதோ ரோதையில சிக்கி அடி விட்ட மாதிரி இருந்துச்சு எனக்கு.
ஏய் அவரை பாத்துப்பா, அடிபட்டா வெளியே ஏத்துங்க அவரை.
கிருட்டு கிருட்டு.
ஜல்லிக்கட்டு மாடு சைக்கிள். அழகு ராஜேஷ் மாடுக்கு சைக்கிள்.
ஆ சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. பிரவீன் சதீஷ் நட்பு சாம்ராஜ்யம் பாளையம் மாடு கீரி மாடு வெட்டி விட்டது. ஈரோடு மாவட்டம் சல்லு விலாஸ் ஆறு பாளையம் பண்ண மாடு வருது. சங்கரா.
கட்டு கட்டில், இரும்பு கட்டில், மெத்த கட்டில் வைங்க ஐயாவுக்கு மெத்த கட்டில்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் ஆறு பாளையம் பண்ண மாடு சங்கரா. எலுமின் அமைப்பு வழங்கும் ஒரு மெத்த கட்லி.
கழுத்துக்கயிறு விடு,
எப்படி மாடு, எப்படி மாடுறா?
கழுத்துக்கயிறு விடுறா.
Tie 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 tie. அடாடாடா வீரர்களே எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட போட்டு பேரு கிட்டுமுட்டு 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 போகுது. ஆத்தி எந்த தண்டி, எந்த தண்டி மாட. பிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநகரி மணிமாடியா. ஒரு சைக்கிள். Super super super. மாடு வெட்டி விட்டுறது.
பதஞ்சலி சிக்ஸ் சரவணன் அவர்களை.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கனுங்கப்பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை பிஆர். எந்த ஊர் மாடியா? நம்ம மாடு மாதிரி இருக்கு. மாடியா வெள்ள முனி ஐநா மாடுங்க. பிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை தஞ்சை மாவட்ட தலைவர் ஐநா என்ற ஐயனார் மாடு வெள்ள முனி. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், வெள்ள புல்லட்டு, ஒரே ஆள் பிடி.
சைக்கிள் சைக்கிள்.
ஏ எச்சரிக்கை. ஏ சும்மா இருக்கா தம்பி, மாட்டுக்கார தம்பி கொஞ்சம் எச்சரிக்கைங்க. அவர் ரொம்ப கோபத்துல இருக்காரு. அருமையான காலம். மாடு வெற்றி பெற்றது. அகலை தகடு சந்தோஷ் மாடு, மாட்டின் பேர் பாண்டி. ஒரு அண்டா. அகலை தகடு பிரதர்ஸ் சந்தோஷ் மாடு, மாட்டின் பேர் பாண்டி.
அண்ணே அந்த மாதிரி என்ன பண்றது?
அதை தகடு பொருள் சந்தோஷ் மாடு. மாட்டின் பேர் பாண்டி.
சொல்ல அந்த மாதிரி அண்டா, பெரிய அண்டா.
ஒரு பெரிய அண்டா புடிச்சுக்க தம்பி. கயிறு போடுங்கப்பா மாட்டுக்கு. கயிறு போட்டாச்சா? அப்படியே இழுங்க நண்பா. அத்தியாப்பா என்ன ஆச்சு? ஐயப்பா குண்டு தம்பி கொலோசு. மாடு வெட்டி விடுறது. என்னடா அப்படி இருக்கிறேன், அசால்ட்டா விழுந்து எந்திரிக்கிறேன், அசைக்க முடியாம இருக்கலாம். கார்த்தி மாடு, தொண்டமான் புதுக்கோட்டை முள்ளூர் கார்த்தி மாடு. ஒரு பெரிய அண்டா. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி விட்டது. இடியாப்ப குரூப்ஸ் கோவை சிவாமாடியா.
சைக்கிள், ஜல்லிக்கட்டு சைக்கிள்.
ஒரு சைக்கிளியா, ஒரு சைக்கிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிறகு தீமியா இடியாப்ப குரூப்ஸ் கோவை சிவமாடு. பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆ அருமடா அருமடா, ஆஹா அழகுடா, ஆ சாட்டு. மாடு வெற்றி விட்டது. கருப்பு கால் பி ஆர் தளபதி மாடு.
எந்த மாட்டுக்கு சைக்கிள்?
ஒரு சைக்கிள். என்னடா சொன்னி தோட்டம் அது வந்து கரண்ட் கரண்ட் மாதிரி. மாடு வெட்டி விட்டது, சைக்கிள் வாங்கிட்டு போகும் தம்பி. டோக்கன் வரட்டும், டோக்கன் வரட்டும், கொடுங்க தம்பி. இந்த மாடா டேய் டேய். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போற ஐம்பத்தாறு கொடுக்கலாம் ஜெகதீஷ் மாடு.
ஓ ஒரு காத்துல அடுத்த மாடா என்னன்னே சொன்னீங்க.
அடுத்த மாடு சொல்லி கொடுத்தாரு.
இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்கோம் போன மாடுக்கு.
ஜல்லிக்கட்டு நாயகன் கடுக்கான் பாண்டி மாடு பரதன் தம்பி.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
வாடிப்பட்டி ஜல்லிக்கட்டு நாயகன் கடுக்கான் பாண்டி மாடு. மாட்டின் பேர் வரதன்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு பிடி மாடு. சின்னப்பட்டி கார்த்திக் ராஜா சாமி. வாடியில பெறவாடியில மாடு இல்லையா? கொஞ்சம் சீக்கிரம் அனுப்புங்க.
ஏய் இப்ப அவுக்காதப்பா.
கத்தார் ரைஸ் சீடாஸ் நண்பர்களையும்
சூப்பர், ஆஹா சூப்பர் விடா
சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி, விட்றா தம்பி. மாடு பிடி மாடு.
தம்பி. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கடா, வாடா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க.
தம்பி டோக்கனை எதுவும் சொல்லாம கொடுங்கப்பா. அடுத்த மாடு இந்த மாடு ஏதோ சொல்லி விட்டார்.
காவல்துறை மாடு சட்டப்படி குத்தி போடும்.
Dressing table.
காவல்துறை மாடு சட்டப்படி குத்தி போட பாத்துக்க. ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன் சார்பாக சோழன பேட்டை முத்து அழகுடா. ஆ அச்சா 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 அப்பா தூக்கி போட்டு முடிச்சு பிடிச்சா குண்டு தம்பிக்குள்ள மாடு வெட்டி விட்டுருது.
ஆ வாங்கிக்கங்க, மாடு வாங்கிக்கங்க.
திமுக மதுரை வடக்கு மாவட்டம் அவைத் தலைவர் மாடு. தம்பி பரிசு ஒரு அண்டா.
ஒரு அண்டா, ஒரு அண்டா.
எம் எஸ் எம்எஸ்எம் பாலசுப்ரமணியன் பாலமேடு மாடு. திமுக மதுரை வடக்கு மாவட்டம் அவைத்தலைவர் மாடு ஒரு பெரிய அண்டா. டேய் இந்த கட்டையை பிடிங்க போடாங்கடா. இங்க வர்ற மண்ணள்ளி தேய்க்கிறது ரொம்ப குறி வைக்கிறானே.
அண்ணே அந்த ரவிராஜ் அண்ணே மாடை புடிச்சு போங்க, இழுத்து போனேன். ஏனே தயவு செய்து இழுத்துட்டு போனேன், கோச்சுக்கிறாங்க அண்ணே.
ஏ தம்பி சூப்பர் மாடுடா. ஏ ஓட அத்தினா பூரா ஏறுறாங்க போய் போயிருக்கல அவ்வளவுதானே. ரொம்ப படிச்சவங்க ஒரு மாடு பிடிக்கிறதுல படிச்சவங்கன்னு நினைக்கிறேன். மாட்டை பார்த்து ஏறுறாங்களே மேல ஓசியில ஓட்டை போட்டு நினைக்கிறாங்க.
ஏ வெள்ளை சட்டை, ஏப்பா இங்க அவுக்குறீங்க? ஏப்பா?
எம் எஸ் எம் பாலசுப்ரமணியன் பாலமேடு திமுக மதுரை வடக்கு மாவட்ட
ஆ நம்ம பறக்குமுறை வண்டி வரட்டும்னு இந்த மாடை உள்ள இழுத்துட்டு போட பறக்குமுறை வரட்டும் வண்டி. சார் காவல்துறை அதிகாரி ஐயா வாங்க, ஒரு வண்டி வரட்டும், ஒரு வண்டி வந்து இந்த மாடை தள்ளிட்டு போயிருங்க சார்.
தம்பி. மாடு சூப்பர் மாடு தம்பி. வெளியே டேய் மாடு வெளியே வந்த பின்னாடி பிடிக்கணும்.
அண்ணா ஒரு சார் அண்ணே சார் காவல்துறை அதிகாரி ஐயா ஒரு வண்டி வரட்டும், இந்த மாடை தள்ளிட்டு போயிருங்க சார்.
ரிவர்ஸ்ல வந்தா
நம்ம ரெண்டு பேரும் ஏத்துக்கங்க, மாடு இல்லாம இடைஞ்சலா இருக்கு.
பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி. டேய் ஆத்தாடி ஆத்தா, டேய் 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 நொறுக்குடா நொறுக்குடா. ஆ டேய் கொம்பு பிடிக்காத தம்பி. டேய் இந்தடா கொம்பு பிடிக்காத. Dressing table dressing table dressing table.
dressing table, dressing table, இந்த மாடுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
விட்றாத தம்பி, ஒரு சுத்து சுத்திட்ட, ஒரு சுத்து விட்டுறாத விட்டுறாத, ரெண்டு சுத்து. ஆறுடா மாடு விளக்கிருச்சு. டேய் டேய் காலை கட்டாத காலை கட்டாத, ஓசியில ஓட்ட. ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் தான் விட்டுறாத. ஆ சூப்பர் சூப்பர், ரெண்டு வார்த்தை விளக்கிருச்சு, ரெண்டு வார்த்தை விளக்கிருச்சு தம்பி. ஒரு ஆள் தான் பிடிக்கணும். டேய் நான் அந்த உருமா கிட்ட புரியா என்ன? மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு தம்பி பார்த்து இறங்குடா, பார்த்து இறங்கு பார்த்து இறங்கு. ஓசியில ஓட்ட போட்டு போயிரு. அத்தி அத்தி கொலாசுரா குண்டி. ஐயோ அப்பா ஆ என்ன அது மாட்டுக்கு எசக்கில்லப்பா. அருமையான மாடு. அஞ்சாறு டேய் முத அவனை காப்பாத்துக்கடா, அவன் கையை பிடிச்சி இருக்கிறீங்க தம்பி. அவனுக்கு இரும்பு கட்டலப்பா அந்த வீரனுக்கு. மாடு அருமையான மாடு. ஆனா ரோசமா இருக்கு, கொஞ்சம் எசக்கில்ல தம்பியா. செம மாடு. என்ன ஒரு கோபம் கொடூரம் பாரு, செம மாடு. நான் ஒரு ஆளை வளைக்கிறதா மாடு ஜெயிச்சிருக்கு. ஏய் மாட்டை வெளியே தம்பி தம்பி கயிறு போடுங்க தம்பி. நண்பா வாங்க தம்பி, எல்லாரும் கயிறை கொடுங்க, இங்க விடுங்க. ஒரு ஆள் கொடுங்க. இங்க வந்து பேண்ட் தம்பி, இங்க வாங்க, இங்க விடாந்து விடுங்க. டேய் நீ டிக்கே மேலே ஏத்துற. டேய் டேய் டிக்கே மேலே ஏத்துற, அப்புறம் ஓ பாசிட்டிவ் அடிச்சிட.
அந்த போட்டார் போட்டார். ஏ நீ ஓட எடுத்து போடுறா தம்பி. அதுதான் கொடுக்க சொல்ற, கொடுக்க மாட்டாரு தம்பி. இங்க குடியா தம்பி, நீங்க வேற கையாச்சும் கொடுங்கப்பா நண்பா.
ஏய், மாட்டுக்காரர் மாட்டை பிடிச்சிட்டு போப்பா. ரெண்டு மாடு உள்ள இருக்கு.
தம்பி கொண்டாங்க. டேய் நீ சும்மா மாட்டை போய் சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நீ. கருப்பு கால் அருமடா அருமடா. மாடு வெற்றி வெட்டு. சுப்பிரமணியன் சார்பாக தேசஸ் நாச்சியார் மாடு. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடு. பரிசுனா
தமிழ்நாடு வர்த்தக சங்கம் வழங்கும் ஒரு அண்டா,
ஒரு ரெண்டா மாடு வெட்டி விடுறது. பரிசு சீக்கிரம் சொல்லு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிறகு விருதுநகர் மாவட்டம் ரகுராம் காலை அழகு.
அவுத்து அவுத்து.
ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் பா. தமிழ்நாடு
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ஒரு சைக்கிள்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிறகு சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓசியிலே ஓட்ட மாடு வெட்டி விட்டுறது.
அண்ணே சைக்கிள் வாங்கிக்கோங்க. ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள். ஆ ஆ சூப்பரா.
எலும்பின் அமைப்பு வழங்கும் ஒரு சைக்கிள்.
வளையகுளம் டாக்டர் அழகசாமியா கொக்கா கிருஷ்ணர் மாடு. ஜி எம் செம்முனி மாடு. பி ஆர் ஜல்லிக்கட்டு பிறகு அவனியாபுரம் தர்ம வீரன் ராஜா கிருஷ்ணர் மாடு. ஜி எம் செம்முனி.
ஒரு கட்டில். தமிழ்நாடு வர்த்தக சங்கம் வழங்கும் ஒரு கட்டில்.
ஒரு கட்டில்பா. ஆ சூப்பர். ஆட்டாங்க அப்பா மாட்டுக்காருக்கே ஓட்ட முடியும் தெரிஞ்சு. மாடு வெட்டி விட்டுரு. மதுரை மாவட்டம் மாநகரி வாத்தியார் மாடு.
ஒரு கட்டில்.
ஒரு கட்லு.
மாட்டுக்காரர் யாருப்பா?
டேய் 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 டேய். அட அப்பா அப்பா சாமி, டேய் என்னடா ஆச்சு? ஆறுமடா ஆறுமடா. ஆத்தி பேண்ட் தம்பி பாடுற பாட்டா.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ஒரு கட்டில்.
எந்த ஊர்ல ஊருக்காரு மஞ்சு நல்லா போட்டு தம்பி மாடு இழுத்து முடியா தம்பி எச்சரிக்காருங்க.
அடே மாடு விரைவா வரட்டும்ல.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி வேங்க புலி மாடு.
ஒரு அண்டா. எலும்பின் அமைப்பு வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
மாடு வெட்டி கிருஷ்ணகுமார் அம்பலர் மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிறகு நத்தாட்டம் திண்டுக்கல் மாவட்டம் உளுப்படி ஏன் ராஜா மாடு. ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ஒரு சைக்கிள்.
சௌமி மாடு. Soumi two Soumi two. Tamil Nadu Jallikattu பேரவை நத்தாட்டம் திண்டுக்கல் மாவட்டம் உடுப்போடு ஏன் ராஜா காளை.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள்.
தம்பி ரிவர்ஸ்ல வந்தா வெளியே வர தான் பிடிக்கணும். தம்பி ரிவர்ஸ்ல வந்தா வெளியே வந்தா தான் பிடிக்கணும். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை நத்த வட்டம் திண்டுக்கல் மாவட்டம் முழுப்பகுடி ஏன் ராஜா அஞ்சானுஜன் ஏன் ராஜா மாடியா.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ஒரு cycle.
Super super super. மாடு வெற்றி விட்டது.
ஸ்ரீரங்க சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி எம்எல்ஏ மாடியா. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி எம்எல்ஏ மாடு.
தமிழ்நாடு வர்த்தக சங்கம் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி
தமிழ்நாடு வர்த்தக சங்கம் வழங்கும் ஒரு சைக்கிள்.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி எம்எல்ஏ மாடு. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்ற சைக்கிள் வாங்கிட்டு போவோம்.
அண்ணே சைக்கிள் வாங்கிட்டு போங்களேன்.
கோவை மாவட்டம் ஆர் என் ரவி மாடியா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கோவை மாவட்டம் ஆர் என் ரவி மாடு ஒரு சைக்கிள்.
எலும்பின் அமைப்பு வழங்கும் ஒரு சைக்கிள்.
கோவை மாவட்டம் ஆர் என் ரவி மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை ஒரு சைக்கிள்.
ரைஸ் அமைப்பு வழங்கும் ஒரு சைக்கிள். சார், இந்த பெரவாடியில உள்ள கால்நடை பராமரிப்புத்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மாடுகளை சற்று விரைவாக விடுங்க சார்.
கோவை மாவட்டம் ஆர் என் ரவி ரவி மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மாடுப்பா ஒரு சைக்கிள்.
எலும்பின் அமைப்பு வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
சார், அந்த பறக்கும் படம் வண்டி உள்ள வரட்டும் சார். பறக்கும் படம் வண்டி உள்ள வரட்டும் சார். அந்த மாடு அப்புறம்
மதுரை மாவட்டம் மேலமுறை எஸ் டி பிரகாஷ் மாடு ஒரு மெத்த கட்டிலு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேர் சார் ஒரு மெத்த கட்டில்.
சூப்பர் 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 மாடு வெட்டி விடுறது. பூமங்கலப்பட்டி டீ கடை பிவிஆர் ராதாகிருஷ்ண மாடு. பூமங்கலப்பட்டி டீ கடை பிவிஆர் ராதாகிருஷ்ண மாடு. தம்பி
எலும்பின் அமைப்பு வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
ஒரு பெரிய அண்டா. பூமங்கலப்பட்டி டீ கடை பிவிஆர் ராதாகிருஷ்ண மாடியா.
எலும்பின் அமைப்பு ரைஸ் வழங்கும் ஒரு பெரிய அண்டா. சார், பெரவாடியில கால்நடை பராமரிப்பதற்கு ஒரு அன்பான வேண்டுகோள் சார். மாடு பெரவாடியில மாடு இல்ல, சற்று விரைவுபடுத்துங்க சார். அனைத்து மாடுமே வைக்கணும். சீரும் சிரமமாக இந்த எலும்பின் அமைப்பு மற்றும் Tamil Nadu chamber of commerce Tamil Nadu Jallikattu பேரவை இணைந்து நடத்தும் மாபெரும் உலக தமிழர் ஜல்லிக்கட்டு பெருவிழா.
மாடு வெட்டி தம்பி சாமி தம்பி சைக்கிள் டோக்கன்
ஆனா நம்ம டீம் வாங்கிட்டு போயிட்டாங்க.
வாங்கிட்டு போயிட்டாங்க.
மாட்டுல வந்தாலும் வாங்கிட்டு போயிட்டாங்க. ராசான மாட்டுல வந்தாலும் வாங்கிட்டு போயிட்டாங்க.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேர திருச்சி மாவட்டம் சோக்காளி ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பர் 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 மாடு வெட்டி விடுறது. எஸ் எம் புகழ் மாடு. மாட்டின் பேர் கேப்டன்.
தமிழ்நாடு வர்த்தக சங்கம் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள். டை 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 ஏன் ஆத்தி டை ஐயோ அப்பா திக்கில ஓட்ட பச்சை துண்டு ஜஸ்ட் மிஸ்ஸி.
அண்ணா கேட்ட க்ளோஸ் பண்ணுங்க, கேட்ட க்ளோஸ் பண்ணுங்க. அண்ணா கேட்ட க்ளோஸ் பண்ணுங்க. அண்ணா கேட்ட க்ளோஸ் பண்ணுங்க. அண்ணா கேட்ட க்ளோஸ் பண்ணு.
கேட்டு க்ளோஸ் பண்ணியா? ஏய் கேட்ட அடையா போயிருச்சு போயிருச்சு மாடு போயிருச்சு மாடு போயிருச்சு. திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடு. இது இன்னொரு டோக்கன்.
திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடு ஜல்லிக்கட்டு மாவீரன்.
ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிளியா?
எளிமை அமைப்பு வழங்கும் ஒரு சைக்கிள்.
திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடு ஜல்லிக்கட்டு மாவீரன் காளை பிடிச்சுக்க ஒரு சைக்கிள்.
த ரைஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
டேய் நீ கொடுக்குறியா?
ஆனா தயவு செய்து மாடு வெற்றி பெற்றுச்சுன்னா மாட்டுக்காரங்க கையோட பரிசு வாங்கிட்டு போயிருங்க, அப்புறம் வந்து கேட்காதீங்க. அன்பான வேண்டுகோள்.
மாடு வெற்றி பெற்றது.
செங்குறிச்சி புகழானே சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
பா மாட்டு
செங்குறிச்சி புகழானே சைக்கிள் டோக்கன் மேல வாங்கிட்டா. அப்படி
மாட்டு
சாமு சாமு பிரதர் சார்பாக காமகாபட்டி ஜேசிபி செல்வமாடு. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர்.
எளிமையின் வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
எளிமையின் அமைப்பு வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
ஏய் திலீப் மாடு
சீக்கிரமா அனுப்பிச்சு வைங்க.
சார் நம்ம கோட்டாட்சியர் சார் அவங்க பேசுறாங்க, தயவு செய்து மாடு எல்லாம் சற்று விரைவுபடுத்துங்க சார்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கோவை சிண்டிகேட் கரண் மாடு குட்டி ஒரு சைக்கிள் பா.
ஒரு சைக்கிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ஒரு சைக்கிள்.
குருவித்துறை பவி மற்றும் லட்சியம் லட்சியம் நினைவாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கோவை சிண்டிகேட் கரண் மாடு.
நீங்க சொல்லியிருந்தீங்களா?
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஒரு சைக்கிள்.
ஆறுமடா ரோசாப்பு கொடுக்குது. மாடு வெட்டி விட்டது.
அண்ணா மாட்டுக்காரர் சைக்கிள் டோக்கன் வாங்கிட்டு போயிருங்க, கையோட வாங்கிட்டு போயிருங்க. ஒரு கட்டில். அண்ணா இந்த கேட்ல உள்ள ஆளுங்க கேட்டை க்ளோஸ் பண்ணு, கேட்டை திறக்காத, கேட்டை திறக்காத, கேட்டை க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.
சூப்பர் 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 சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
அப்பா நீங்க வாங்க வாங்க வாங்க.
சரி சரி. பூலாங்குறிச்சி ஜல்லிக்கட்டு பேரவை எம்ஜிஆர் டி சிவா ஊர்காவலன் மாடு.
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு பெறுவதற்கும் சைக்கிள்.
ஒரு சைக்கிள் பா.
சைக்கிள் இந்த மாட்டுக்கு சைக்கிள். ஆஹா சூப்பர்.
சிக்ஸ் சாட்டு செவன் சாட்டு மாடு வெட்டி விட்டுறது.
இந்த வாங்கிக்க.
இங்க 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 பேர் இன்பா.
அண்ணன் அண்ணன் இந்த இருக்கிற
திருச்சி மாவட்டம் ஜெயின் தருண் கௌதம்.
ஒரு கட்டில். ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் கட்டில். ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் கட்டில்.
திருச்சி மாவட்டம் கௌதம் மாடு. கோச்சுக்கிறாங்க இன்பா. மாட்டின் பேர் இன்பா. தம்பி
இப்படி போயிருங்களா? அங்க
திருச்சி மாவட்டம் கௌதம் மாடு. மாட்டின் பேர் இன்பா.
அந்த உள்ள இருக்கிற கயிறு எடுங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
அப்பே
சுக்கிரன் மாடியா
ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் சைக்கிள்.
தொட்டுப்பார். ஆத்தி என்ன இல்ல முறைச்சு பாக்குது. நான் இல்ல சாமி. அடாடாடாடா.
டை டை நொறுக்குடா நொறுக்குடா. ஆஹா ஆஹா, கலமையா தருதியா. குல்லா தம்பி எச்சரிக்கை, குல்லா தம்பி எச்சரிக்கை. அடடாடடாடா, நொறுக்குடா நொறுக்குடா, பல்கா இருக்குடா. ஆச்சா ஆச்சா ஆச்சா. டை தம்பி, சரி சரி, ஆறுமை ஆறுமை. ஒரு சுத்து சுத்திட்டீங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு குடிமாடு எச்சரிக்கை தம்பி.
ஏப்பா என்னாச்சு? அண்ணே மாடை புடிச்சு நிக்கிறானா? புடி மாடு சொல்லியாச்சுல. ஆ பாசி தம்பி பார்த்து இறங்கி மாடுபிடி வீரர்களே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கடா தம்பிலா. விமல இறங்கி இந்த அவனை பார்த்து சப்போர்ட் பண்ணி விடு. அப்படியே ஓடி போயிடுறான். அரே பாத்துக்க, அப்படியே இருந்துக்கா. விமல இறங்கி அப்படியே மாடை கொடுத்து இழுங்க. சைஸா ஓடி இறங்கும்போது விட்டுருவான்.
மாடு கயிறு போடுங்கப்பா, போதும்.
மேட்டுப்பட்டி கார்த்தி இந்த சத்தி எல்லாம் பதிஞ்சீங்க, என்ன வரல.
சார் சார் மாட்டில் ஆள் இருக்கு சார், அவன் இறங்க ட்ரை பண்ணிக்கிறான், இடம் இல்லை. தம்பி முன்னால கையை காட்டுங்க. அப்பா சாமி டாய்
டேய் டேய் பாத்து சூப்பரா தம்பி வாடா, பரிசு வாங்கிக்கிறான்.
வாடா வாடாப்பா, ஒன்னும் அவசரம் இல்லை, மெதுவா வா.
அங்கே இரு, பரிசு வாங்கிக்கிறான்.
ஐயா
அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வீர வீரர் பரிசு வாங்கிக்கங்க.
சூப்பர் மாடியா, நல்ல ரோசமியா, சூப்பர் ஆடியா அப்பா. ஏய்
அண்ணே ரவிராஜ் அண்ணே மாட்டுக்காரங்க கவுரு போடுங்க மாட்டுக்கு. வாங்க, மாடுலாம் போகாது, நீங்க கவுரு போட்டாதான் மாடு போகும். அண்ணே ஒரு மாடு அவுத்து விடுவோமா? பல்லனே வேணாமா, கவுரு போடுங்க.
தம்பி சைக்கிள் டோக்கன் கீழே
ஏய்
தம்பி, டிக்கே மேலே ஏத்துறா, ஓசில ஓட்டை போட்டு போயிட அப்புறம்.
அண்ணே வாணே கவுரு பொண்ணு மாட்டுக்காரனே வாணே கவுரு பொண்ணு அப்படியே கூட்டி கூட்டி போப்பா, கவுரு போடு.
டேய் அப்புறம் ஓ பாசிட்டிவ் உடைஞ்சிரு.
ஆ அடுத்த மாடு அவருங்க வாங்க, உள்ள கொண்டு வாங்க. வாடா, அடுத்த மாடு வர அவனுக்கு யோகம் தானே. வாடா.
ஐயனார் துணை பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை மானகிரி மணிமாடு.
மானகிரி மணிமாடு கட்டில் ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் கட்டில்.
ஒரு கட்டு பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை ஐயனார் ஐயனார் துணை பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை மானகிரி மணிமாடுப்பா.
ஆஹா
தம்பி எச்சரிக்கையா இருக்கப்பா.
ஏ இருப்பா மணி, மாடு நிக்குது.